விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ரணிலுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என பிரசன்ன ரணதுங்க தெரிவிக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என தாம் கருதுவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மீரிகம தொகுதி உறுப்பினர்களுக்கு கட்சியை வலுப்படுத்துவது தொடர்பில் இடம்பெற்ற சந்திப்பில் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். நாடு எதிர்நோக்கி வரும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு நிலையான அரசாங்கம் அமைய வேண்டும். தற்போதைய சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலின் மூலம் நிலையான அரசாங்கம் உருவாகாது எனவும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். எனினும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொது தேர்தலை நடத்துவதன் மூலம் நாட்டில் மீண்டும் ஒரு நிலையான அரசாங்கத்தை உருவாக்க முடியும் என தாம் கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை தாம் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணையப் போவதில்லை எனவும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியா நகரம் ஒன்றின் முதல்வராக இலங்கை தமிழர் தெரிவாகியிருக்கிறார். பிரித்தானியா நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கையிலிருந்து ஏதிலியாகச் சென்ற தமிழர் ஒருவர் பதவியேற்றிருக்கிறார். தொழிற்கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகன் என்பவரே இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற குறித்த பதவியேற்பு நிகழ்வின் போது இப்ஸ்விச் இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்து சமயத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டமை இப்ஸ்விச் நகரத்தின் பன்முகத்தன்மையையும் பன்முக கலாசாரத்தையும் எடுத்துக் காட்டுவதாக இந்து சமாசத்தின் தலைவர் சச்சின் கராலேத் கூறியிருக்கிறார். இதேவேளை இவ்விடயம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இளங்கோ இளவழகன், நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இவ்வாறான பெரிய நகரத்தின் முதல்வராக இருப்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். யாழில் கொலை செய்யப்பட்ட பெண் தொடர்பில் கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் தாளையடியில் பெண் ஒருவர் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெண்ணின் கணவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்து மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுத்துறை வடக்கு தாளையடி பகுதியில் கடந்த பத்தாம் தேதி பெண் ஒருவர் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டார். கடல் தொழிலுக்கு சென்று அதிகாலை வீடு திரும்பிய போது வீட்டின் கழிப்பறைக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் மனைவி சடலமாக கிடந்துள்ளார் என தெரிவித்து உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். அவரின் முறைப்பாட்டை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்தனர். உயிரிழந்த பெண் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி நான்கு வயதான பெண் ஒருவரே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீசாரின் விசாரணையில் உயிரிழந்த பெண்ணுக்கும் அவரது கணவனுக்கும் அடிக்கடி முரண்பாடு ஏற்படுவதாக தெரிய வந்த நிலையில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஐம்பத்தி இரண்டு வயதான பெண்ணின் கணவர் பதினைந்தாம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைதான சந்தேக நபரை நேற்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.